என்னால் கேப்சர் பண்ண முடியல ஃபோட்டோ வீடியோவில், பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலா ஓலா கூட ஓலாவில் கூட மோ இது இருக்குது, பைக் டேக்ஸி இருக்குது. பட் ஓலா பார்த்தீங்கன்னா வந்து அதுலேயும் கமிஷன் ரொம்ப கம்மி தான். ஆனால் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். நீங்கள் ஃபுல் டைமாக ஓட்டுறீங்க அப்படின்னா மார்னிங்கில் ராப்பிடோ ஓட்டுங்க, செவன் டு செவன் டு ஒரு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் ஓட்டுங்க. அது அந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பீக் ஹவர்ஸு, ராப்பிடோ நல்லா ஒரு ஏர்ன் பண்ணிக்கலாம். அதே அதே மாதிரி ஊபர்லேயும் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் செவன் டு டுவெல் ஓட்டுறீங்கன்னா கூட அப்போயே ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் சம்பாரிச்சிடலாம். மத்தியான டைமில், அந்த ஆஃப்டர்நூன் டைமில் நீங்கள் மேக்ஸிமம் ஓட்டாதீங்க. ராப்பிடோ ஊபரில் ஓட்டணுன்னா ரைடு வரவே வராது. ஏன்னா ஆஃப்டர்நூன் டைமில் யாரும் அவ்வளோ ட்ராவல் பண்ண மாட்டாங்க. அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி ஓட்டினா கூட ஈவினிங் ஒரு ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஓட்டினா கூட ஒரு த்ரீ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் ஓட்டினா கூட நல்லா பீக் ஹவர்ஸ் ஓட்டினா கூட அப்போ ஒரு ஃபிஃப்டீன் ஆர்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணால் கூட நான் ஒரு ஒரு நைன் ஹண்ட்ரட் கிட்ட சம்பாரிச்சிடலாம். பர் டே வந்து two thousand five hundred three thousand கூட சம்பாதிக்கலாம். ஈவினிங் மேலே திருப்பியும் நீங்கள் ஊபர் ஆறு சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஊபர் ஆர் ராப்பிடோ ஓட்டினீங்கன்னா ஒரு நைன் ஒரு டென் ஓ கிளாக் வரையும் ஓட்டினீங்க, டென் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம வந்து ஓட்டினா கூட அட்லீஸ்ட் ஒரு அப்போ ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வரும். ஒரு பர் டே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து thousand nine hundred two thousand வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணிடலாம். சரிங்களா? வாழ்க்கையில் வந்து ஒரு வரைக்கும் மேலே வரணும்னா நம்ம ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பண்ணணும். ஏதாவது நம்ம ஏன்னா டைம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டைம் இந்த பீரியட் ஆஃப் டைம்லாம் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்ம வந்து சும்மா இருக்கிறதுக்கு அதை நம்ம எதனா ஒன்று பண்ணணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படின்னு பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராப்பிடோ.